பின் வருவனவற்றுள் முழு வர்க்க எண்ணும் முழு கன எண்ணும் அல்லாத எண் எதுன்னு கேட்டிருக்காங்க. இப்போ சிக்ஸ்டி ஃபோர் இது வர்க் இதனுடைய வர்க்க எண் கன எண் என்னன்னு பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் டூ டேபிளில் போடணும். ரெண்டு மூணு ரெண்டு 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 நாலு, அப்புறம் ரெண்டு பதினாறு, ரெண்டு எட்டு பதினாறு, ரெண்டு நாலு ரெண்டு ரெண்டு. இப்போ இப்போ வர்க்க எண் கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னா டூ டூவாக எடுத்துக்கணும். இங்கே எத்தனை இருக்கு? ஒன்று ரெண்டு ஆறு எண் ஆறு ரெண்டு வந்திருக்கா? வர்க்க எண் கண்டுபிடிக்கிறதுக்கு வந்து ரெண்டு ரெண்டாக பிரிச்சுப்போம். ரெண்டு ரெண்டாக பிரிச்சுட்டு இந்த ரெண்டு நம்பருக்கு பதிலாக ஒரு ரெண்டு தான் எடுக்கணும். அதே மாதிரி இந்த ரெண்டு நம்பருக்கு பதிலாக இந்த ஒரு ரெண்டு எடுக்கணும். இந்த ரெண்டுக்கு பதிலாக ரெண்டு ரெண்டுக்கு பதிலாக ஒரு ரெண்டு எடுக்கணும். இப்போ மொத்தம் மல்டிப்ளை பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும்? ரெண்டு ரெண்டு நாலு, நாலு ரெண்டு எட்டு. அப்போ எட்டோடைய வர்க்கம் தான் அறுபத்தி நாலு. எட்டோடைய வர்க்கம்னா எட்டு ஸ்கொயர். எட்டு ஸ்கொயரோட வேல்யூ அறுபத்தி நாலு. இப்போ கன எண் கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னா மூணு மூணா எடுத்துக்கணும். இப்போ மூணு மூணா எடுத்துக்கணுமா? மூணு மூணா எடுத்துட்டு இந்த மூணு ரெண்டுக்கு பதிலாக ஒரு ரெண்டு, இந்த மூணு ரெண்டுக்கு பதிலாக ஒரு ரெண்டு, இந்த ரெண்டு ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும்? ஃபோர். அப்போ ஃபோரோடைய கன எண் வந்து அறுபத்தி நாலு. எட்டோடைய வர்க்கம் வந்து எட்டு ஸ்கொயர்னா அறுபத்தி நாலு. ஃபோரோடைய கன என்ன ஃபோர் கியூப். ஃபோர் கியூபோட வேல்யூ அறுபத்தி நாலு கிடைக்கும். இப்போ அதே மாதிரி எயிட்டி ஒன்னுக்கு எயிட்டி ஒன்னுக்கு பண்ணலாமா? மூணு ரெண்டு ஆறு இது ரெண்டு மூணு ஏழு இருபத்தி மூணு இருபத்தி ஏழு எண்பத்தி ஒன்று மூணு ஒன்பது இருபத்தி ஏழு மூணு மூணு ஒன்பது. இப்போ மொத்தம் நாலு மூணு வந்திருக்கா? மூணு மூணு இன்ட்டு மூணு இன்ட்டு மூணு இன்ட்டு மூணு. இப்போ வர்க்க என்னன்னு பார்க்கறதுக்கு என்ன பண்ணணும்? ரெண்டு ரெண்டாக பிரிக்கணும். பிரிக்க முடியுது. அப்போ இந்த ரெண்டு மூணுக்கு பதிலாக ஒரு மூணு, இந்த ரெண்டு மூணுக்கு பதிலாக ஒரு மூணு எட்டு மல்டிப்ளை பண்ணால் நைன் கிடைக்குமா? அப்போ நைனோடைய வர்க்க எண் வந்து எயிட்டி ஒன். நைனை ஸ்கொயர் பண்ணால் நமக்கு எயிட்டி ஒன் கிடைக்கும். இப்போ இது வந்து கன எண்ணா பிரிக்க முடியுமா? முடியாது. கன எண்ணா பிரிக்கணும்னா என்ன பண்ணணும்? மூணு மூணு எடுக்கணும். மூணு மூணா பிரிக்கணும். இப்போ ஒரு மூணா பிரிச்சுட்டோம்னா இங்கே ஒரு எண் எக்ஸ்ட்ரா இருக்கு. அப்போ இது வந்து இந்த இந்த நம்பருக்கு வந்து கன எண் கிடையாது. இப்போ எழுநூத்தி இருபத்தி ஒன்பது இதுக்கு மல்டிப்ளை பண்ணால் எத்தனை? ஆறு மூணு இருக்கா? Three into three into three into three into three two three. இப்போ வர்க்க எண்ணா எப்படி கண்டுபிடிக்கணும்? ரெண்டு ரெண்டாக பிரிக்கணும். பிரிச்சுட்டு இந்த ரெண்டு மூணுக்கு பதிலாக ஒரு மூணு, இந்த ரெண்டு மூணுக்கு பதிலாக ஒரு மூணு, இந்த ரெண்டு மூணுக்கு பதிலாக ஒரு மூணு. இந்த மூணையும் மல்டிப்ளை பண்ணால் என்ன கிடைக்கும்? ஒன்பது மூணு இருபத்தி ஏழு. இருபத்தி ஏழு ஸ்கொயர் பண்ணால் நமக்கு எழுநூத்தி இருபத்தி ஒன்பது கிடைக்கும். நெக்ஸ்ட் என்ன பண்ணணும்? வர்க்க என்னன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு மூணு மூணா பிரிக்கணுமா? மூணு மூணா பிரிச்சுட்டோம்னா ரெண்டு டைம் பிரிக்கலாம். அப்போ மூணு இன்ட்டு மூணு ஒன்பது. ஒன்பதையோடைய கன எண் வந்து இந்த எண்ணூத்தி இருபத்தி ஒன்பது கியூப் பண்ணால் நமக்கு எண்ணூத்தி இருபத்தி ஒன்பது கிடைக்கும். அதே மாதிரி தான் நாலு நாலாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுன்றது வந்து அறுபத்தி நாலோடைய வர்க்க எண், பதினாறோடைய கன எண். இதுல வந்து வர்க்க எண்ணும் கன எண்ணும் அல்லாத எண். இதுல வர்க்க எண் மட்டும் தான் இருக்கு, கன எண் இல்லை எயிட்டி ஒன்னுக்கு. அப்போ இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி.